சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தம் பதினேழாவது புன்னகையை இன்றைய தினம் நாம் ரசிக்க உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, ஹனுமான் ராமபிரானிடம் இருந்து முத்திரை மோதிரத்தை பெற்றுக்கொண்டார், தலைமேல் வைத்து உகந்தார், அப்புறம் வஸ்திரத்திலே முடிந்து கொண்டார், ராமனை வணங்கிட்டு புறப்பட்டுட்டார். இப்பவே ராமன் ஆஹா இவன் சீத்தையை போய் பார்க்க போறான்னு மனசார நினைக்கிறான். இப்ப அடுத்து ராமன் என்ன பண்ணானா, இந்த ஹனுமான் தடைகளை எல்லாம் வென்று நல்லபடியா போய் சீத்தையை பார்த்துட்டு வரட்டும்னு ஆசீர்வாதம் செய்கிறான். அப்போ முந்தைய ஸ்லோகம் இவன் வென்று வருவான்னு தன் நம்பிக்கையை தெரிவித்தான். இப்போ வெல்ல வேண்டும்னு ஆசீர்வாதம் அனுகிரகம் பண்ணி மனத்துக்குள்ளே நினைக்கிறான் ராமன். அதை நினைத்த போது ராமன் பூத்த புன்னகை அதுதான் இந்த ஸ்பந்தத்தினுடைய பெனல்டிமேட் புன்னகை. அடுத்த பதினெட்டாவது ஸ்லோகத்தோடு இந்த கிஷ்கிந்தா ஸ்பந்தம் பூர்த்தியாக போறது. பதினேழாவது ஸ்லோகம் காட்சி, ஹனுமான் புறப்பட்டு போறார். ராமன் நினைக்கிறான் இவன் எல்லா தடைகளையும் கடந்து நல்லபடியா போயிட்டு வரணும்னு நினைக்கிறான். பாருங்கள் ஸ்லோகம். மார்கே கச்சது விக்ன கந்தரஹிதா துன்வன் பரான் விக்ரமைஹி ரக்ஷ சங்க விமர்தனோ கிரிரிவ பிராப்த பிரச்சாரோ மகான் திருஷ்ட்வா தாம் அசிதேக்ஷணாம் மதுரயா வாண்யாதயா நந்திதா சோயம் மாம் அபிநந்தயத்விதி ஹிருதி தியாதுர்முகே பூத் ஸ்மிதம். இப்போ Rama, நீ திருவுள்ளத்தில் நினைத்தாய், மார்கே கச்சது, ஹனுமான் தனக்கான பாதையிலே செல்லட்டும். எப்படி? விக்ன கந்த ரஹிதகா, தடையின் வாசனையே இல்லாம போகட்டும், தடங்கள் வராமல், தடைகளின் வாசனையே இல்லாமல் ஹனுமான் செல்லட்டும். ஒருவேளை தடங்கள் வந்தால் எப்படி யாராவது எதிரின்னு வருவான், வந்தா தூன்வன் பரான் விக்ரமைஹி, எதிரிகள்லாம் வந்தான்னா தன்னுடைய பராக்கிரமத்தாலே அத்தனை பேரையும் ஊதி தள்ளிட்டு அடித்து தள்ளிவிட்டு இவன் வெற்றிகரமாக பயணிக்கட்டும். ரக்ஷசங்க விமர்தனஹா, அரக்கர்களை எல்லாம் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா இவன் தண்டித்து அழித்தொழிக்கட்டும். கிரிரிவ பிராப்த பிரச்சாரோ மகான், இவன் ஒரு பெரிய மலை போல் இருந்து, ஒரு மலை எப்படி ஒரு இடத்துல விழுந்ததுன்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் நசுக்கிடுமோ அது போல் அரக்கர்களை இவன் நசுக்கட்டும். பிராப்த பிரச்சாரோ மகான், இவன் செய்யக்கூடிய லீலையாலே அவன் உலக புகழ் பெற்று விளங்கட்டும்னா ராமன், அவனுடைய புகழ் எங்கும் பரவட்டும்னா. அதன் விளைவுதான் பாருங்க, இன்னைக்கும் ராமாயணத்துல சுந்தரகாண்டம் தான் எல்லாரும் பாராயணம் பண்ணுவா. அவ்வளவு ஃபேமஸ் ஹனுமானுடைய அந்த லீலைகள், ஹனுமான் இலங்கையிலே செய்த சாகசங்கள், சுந்தரகாண்டம் என்பது அவ்வளவு சிறப்பு. ராமன் சொல்லிட்டான் பிராப்த பிரச்சாரோ மகான், இவன் புகழ் பெற்றவனாக நீடித்த புகழோடு விளங்க வேண்டும்.
திருஷ்ட்வா தாம் அசிதேக்ஷணாம், கருத்த கண் படைத்தவளான சீதை, அவளை போய் இவன் பார்க்க வேண்டும். பார்த்து மதுரையா வாண்யா தயா நந்திதகா, சீத்தை பேசக்கூடிய இனிமையான பேச்சுகளை கேட்டு இவன் ஆனந்தப்பட வேண்டும். சோயம் மாம் அபிநயந்தயதூ இதி ஹிருதி, அது எல்லாத்துக்கும் மேல அந்த பேச்செல்லாம் கேட்டுன்னு வந்து எங்கிட்ட சொல்லி என்னையும் இவன் ஆனந்தப்படுத்த வேண்டும் என்று ஹிருதி தியாத்துகு முகே பூத் ஸ்மிதம். இப்படி உள்ளத்தில் நினைத்தாயே Rama, நினைத்த போது நீ பூத்த புன்னகை, அதைத்தான் இப்போது வடுவூரிலே காட்டுகிறாய் என்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, ராமன் இப்பவே மனசுல எல்லாம் கால்குலேட் பண்ணிட்டான். இவன் தடங்களின் வாசனையே இல்லாமல் போகட்டும், ஒருவேளை எதிரிகள் வந்தாலும் ஊதி தள்ளட்டும், அரக்கர்களை எல்லாம் ஒரு மலை போல் இருந்து நசுக்கட்டும், உலகத்திலே புகழ் பெற்று நீடித்த புகழோடு இவன் விளங்கட்டும், சீதையையும் காணட்டும், அவளுடைய இனிய வார்த்தைகளை கேட்டு மகிழட்டும், என்னையும் அதை வார்த்தைகளை சொல்லி மகிழ்விக்கட்டும். இத்தனையும் நினைச்சு, ஆஹா இந்த காட்சி நினைச்சாலே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. இந்த ஸ்லோகத்துக்கு என்ன சிறப்புன்னா, மொத்த சுந்தரகாண்டமும் இந்த ஒரு ஸ்லோகத்துல இருக்கு. உங்களுக்கு சுந்தர ஸ்பந்தம்னு சுந்தரகாண்டம் அடுத்த பகுதியா தனியா வரப்போறது. ஆனா இந்த ஸ்லோகத்துக்கு என்ன ஸ்பெஷாலிட்டினா, சுந்தரகாண்டத்துல ஹனுமான் என்ன பண்ணார், தடை இல்லாமல் சீத்தையை தேட போறேன்னு புறப்பட்டு போறார். நடுவுல அப்கோர்ஸ் ரெண்டு மூணு தடைகள் வந்தது, அந்த தடைகளை எல்லாம் ஜெயிச்சார். அதுக்கப்புறம் அரக்கர்களையும் வீழ்த்தினார். அதுக்கப்புறம் அவருடைய சுந்தரகாண்ட புகழ்ங்கிறது உங்களுக்கே தெரியும், எங்கும் பரவி இருக்கு. சீத்தையை பார்க்கிறார், இனிய வார்த்தைகள் அங்கேருந்து கேட்டுண்டார். ராமன்ட்ட கண்டேன் சீத்தையைன்னு சொன்னார் இல்லையா? மொத்த சுந்தரகாண்டமும் ஒரே ஸ்லோகத்துல, மார்கே கச்சது விக்ன கந்த ரஹிதா துன்வன் பரான் விக்ரமைஹி ரக்ஷ சங்க விமர்தனோ கிரிரிவ பிராப்த பிரச்சாரோ மகான் திருஷ்ட்வா தாம் அசிதேக்ஷணாம் மதுரையா வாண்யா தயா நந்திதா சோயம் மாம் அபிநந்தயத்விதி ஹிருதி தியாத்துர் முகே பூத் ஸ்மிதம் என்று அப்படியே சுந்தரகாண்டத்துல நடக்க போறதையெல்லாம் Rama நீ நினைத்து பார்த்தாய். அதை நினைச்சதுனால புன்னகை. அப்ப புன்னகைக்கான காரணம் என்னன்னா, அடுத்து சுந்தரகாண்டத்துல என்னென்ன சுந்தரமான விஷயங்கள் நடக்க போறது, சுந்தரனாகிய ஹனுமான் என்னென்ன சாதிக்க போறான்னு நினைச்சான் ராமன், அதன் விளைவுதான் புன்னகை. ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு தெரிவிக்கிற செய்தி என்னன்னா, எந்த ஒரு நல்ல காரியம்னு போனாலும் சில தடைகள் வரத்தான் செய்யும். தடையே இல்லாத இடம்லாம் எதுவும் கிடையாது. அதனாலதான் ஹனுமான் செல்லும் போதும் பல தடைகளை சந்திக்கிறார். ஆனா தூன்வன் பரான் விக்ரமைகின்னு தடைகள் வந்தாலும் நம்முடைய பராக்கிரமம் உறுதியாலே அதை வென்று நாம பயணிக்கணுமே ஒழிய, இங்க ஒரு தடை வந்தது அங்க ஒரு தடை வந்ததுன்னு தடையே நினைத்து நாம கலங்கி போவதிலே எந்த பிரயோஜனமும் இல்லை. தடைகளை வென்றால்தான் வாழ்க்கையிலே வெல்ல முடியும். இது புன்னகை உணர்த்தும் செய்தி. மூன்று, இதை சேவிக்கிறவாளுக்கு என்ன பலன்னா, சுந்தரகாண்ட பாராயணம் பண்ண பலன் இந்த புன்னகையை ரசிப்போருக்கு கிடைக்கும். வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். மார்கே கச்சது விக்ன கந்த ரஹிதா துன்வன் பரான் விக்ரமைஹி ரக்ஷசங்க விமர்தனோ கிரிரிவ பிராப்த பிரச்சாரோ மகான் திருஷ்ட்வா தாம் அசிதேக்ஷணாம் மதுரயா வாண்யா தயா நந்திதா சோயம் மாம் அபிநந்தயத்விதி ஹிருதி தியாதுர் முகே பூத் ஸ்மிதம் என்று சொல்வோம். சுந்தரகாண்டம் சொன்ன பலன் கிடைக்கும். ஹனுமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிறையும். நன்றி, வணக்கம்.